ஸ்ரீ லோக பகவத்யே நம. ஸ்ரீ லலிதா திரிபுர சுந்தரியே நம. தேவர்களும் ரிஷிகளும் முனிமார்களும் எல்லாம் சேர்ந்து கொண்டு நம்முடைய நாராயணனிடத்திலே கேட்கிறார்கள். ஈஸ்வரன் தன்னுடைய மகளான பத்ராவையும் மகனான வீரபத்ரனையும் இரண்டு பேரையுமே தண்டனை கொடுப்பது போல் ஒவ்வொரு பாகம் சென்று தபசிருக்கச் செய்து விட்டார்களே என்று நாராயணனிடத்திலே கேட்கிறார்கள். இது தண்டனை அல்ல, மிகப்பெரிய தியாகம் அப்படின்னு நம்மளுடைய நாராயணன் சொல்கிறார். என்ன சொல்கிறீர்கள் பகவானே, தியாகமா என்று? ஆம், நம்முடைய பகவதியானவள் வெறும் சக்தியின் வடிவம் மட்டும் அல்ல, ஈஸ்வரனின் மறு அம்சம். ஈஸ்வரனைப் போலவே தியானம் செய்வதற்காகவே, லோகக்ஷேமத்திற்காகவே அவள் பிறந்தவள். அப்படி இருப்பின் அவள் செய்யும் யாகமானது இந்த லோகமே நன்மை அடையப் போகிறது அப்படின்னு சொல்றார். இந்த சமயத்துல இதன் காரணம் என்ன, இந்த சூட்சமம் என்ன என்று எங்களுக்கு தெரியவில்லையே, ஈஸ்வரன் எதையும் காரணமில்லாமல் செய்ய மாட்டாரே அப்படின்னு கேட்கிறார். இதற்கு விடையை ஈஸ்வரன் தான் நமக்கு அளிக்க வேண்டும் அப்படின்னு நம்மளுடைய நாராயணன் நேராக அனைவரும் சேர்ந்து ஈஸ்வரனிடத்திலே செல்கிறார்கள். ஈஸ்வரனே, மகாரூபம் கொண்டு விளங்கும் நாயகனே, இதுபோல பகவதியை ஒரு பாகமும் வீரபத்ரனை ஒரு பாகமும் செல்ல வைத்து அவர்களை தபசிருக்கச் செய்து விட்டீர்கள். இதற்கு மிகப்பெரிய காரணம் ஒன்று இருக்கும் என்பது எமக்கு நன்றாகவே தெரிகிறது. இருந்தாலும் உங்கள் வாய்மொழியே அதை கேட்க விரும்புகிறோம் அப்படின்னு கேட்கிறான். ஈஸ்வரன் மெதுவாக சொல்கிறார், அதற்கு மிகப்பெரிய காரணம் உண்டு. என்னவென்றால், வடதிசையிலே வீரபத்ரனையும் தென் திசையிலே நம்முடைய பகவதியையும் தபசிருக்கச் செய்திருக்கிறோம். இது லோகக்ஷேமத்திற்காக, லோகம் நன்மையடைவதற்காக இமயம் முதல் குமரி வரை இருக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் வீரபத்ரனும் பகவதியும் லோகக்ஷேமத்திற்காக தபசிருக்கிறார்கள். இது பலவிதமான நன்மைகளை லோகத்திலே ஏற்படுத்தும். எப்படி யாமும் நம்முடைய நாராயணனும் அவ்வப்பொழுது அதர்மங்கள் ஏற்படும் நேரங்களிலெல்லாம் நாங்கள் அவதாரம் செய்கிறோமோ அதுபோன்று பகவதியும் தக்க சமயத்திலே அவதாரம் செய்ய இருக்கிறாள். பகவதியானவள் எப்பொழுது இந்த பூலோகத்திலே கோவில் கொள்வாள் என்று எல்லோருக்கும் ஐயமிருக்கும். அவளுடைய சக்தியானது ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்களில் சக்திகளுக்கு ஈடாக அவ்விடத்திலே காவல் இருக்கும். அதுபோன்று அவ்வப்பொழுது அவ்வவ்விடத்திலே தேவையான நேரத்திலே பகவதியின் அவதாரங்கள் ஏற்பட்டு லோக நன்மைக்காக பல செயல்கள் செய்ய இருக்கிறது. தென் திசையிலே மயிலை தீர்த்தக்கரை என்று சொல்லக்கூடிய இடத்திலே ஆகாச மார்க்கமாக தேவி தபசு இருக்கிறாள். அந்த இடத்திலே கலியுகத்தின் காலங்களிலே தக்க சமயத்திலே அவளுக்கு ராஜராஜேஸ்வரி பீடம் அமைத்து அந்த இடத்திலே ராஜராஜேஸ்வரியாக கொலுவமர்ந்து இந்த லோகத்திற்கு அருள்பாலிப்பாள். அதுவரை நாம் அனைவரும் தபசிருந்து இந்த லோகத்திற்காக பல செயல்களை செய்து பயணிக்கும் வேளையிலே இந்த நல்ல காரியமானது கூடிய விரைவிலே நடைபெறும் என்று அருளாசி வழங்குகிறார். அனைவரும் சந்தோஷத்தோடு செல்கிறார்கள். அந்த சமயத்திலே அப்பொழுது எப்பொழுதெல்லாம் இந்த தேவியின் அவதாரம் மீண்டும் வரப்போகிறது, எப்பொழுதெல்லாம் நாம் அந்த அருட்காட்சியை காணப்போகிறோம் என்று அனைத்து தேவர்களும் ரிஷிகளும் நம்முடைய நாராயணனிடத்திலே கேட்கிறார்கள். அந்த சமயத்திலே நாராயணன் சொல்கிறார், இன்னும் சில காலத்திலே அதற்கு வேண்டிய சமயம் கைகூடும். அப்பொழுது பகவதியானவள் எப்படி அவதாரம் செய்து எந்த விதத்திலே அருளாட்சி செய்யப் போகிறார்கள், பூலோகத்தை காக்கப் போகிறார்கள், பூலோகத்தில் எப்படியெல்லாம் பகவதியின் ஆட்சி நடைபெறப் போகிறது என்பதை நாமும் பார்ப்போம் என்று அனைவருக்கும் அருளாசி வழங்குகிறார் நாராயணன். நாராயணனும் ஈஸ்வரனும் அருளாசி வழங்கி அவர்களெல்லாம் காத்திருப்பது போல நாமும் பகவதியின் இந்த பூலோக விஜயத்தில் என்னெல்லாம் அற்புதங்கள் செய்யப் போகிறார்கள் என்பதை நாமும் பொறுத்திருந்து வரும் காலங்களிலே பார்ப்போம். ஸ்ரீ லோக பகவத்யே நம.
ॐ श्रीलोकभगवत्यै नमः।